Trichy bharathidasan பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா வரும் ஜனவரி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இவ்விழாவில் பாரத பிரதமர் narendra modi யும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஒரு மாநிலத்தில் ஏற்படும் பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டுமெனில் மாநிலத்தில் வசிக்கும் மொத்த மக்கள் தொகையில் ஆறு சதவிகிதம் பேர் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி தேசிய பேரிடராக ஒரு மாநிலத்தில் அறிவிக்கப்பட்டால் அம்மாநிலத்துக்கு கூடுதல் நிவாரண நிதி வழங்க வேண்டும். மாநில அரசு செலுத்த வேண்டிய கடன் போன்றவற்றிற்கு கால அவகாசம் வழங்கப்படும். சில வரிகள் வசூல் செய்யப்பட மாட்டாது. மக்களுக்கு நிவாரண உதவிகள் செய்ய வேண்டும் போன்ற அம்சங்கள் இருக்கின்றன. ஓபிஎஸ் admk பெயர், கொடி, சின்னம் ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது என ஐகோர்ட் இடைக்கால தடை விதித்துள்ளது. ஆனால் தேர்தல் ஆணையின் தரவுகளின்படி அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் தான் உள்ளதாக கூறி அவரது ஆதரவாளர் புகழேந்தி admk பெயரில் தான் பூத் கமிட்டி கூட்டம் நடக்கும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று கூறியுள்ளார். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் சமீபத்திய மழை வெள்ளத்தால் சேதமடைந்த இருபத்தாறு கோயில்களை சீரமைக்க ரூபாய் ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் sekar babu தெரிவித்துள்ளார். சபரிமலை ayyapa கோயிலுக்கு வழிபடச் செல்லும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட செய்து கொடுக்காமல் kerala அரசு புறக்கணித்து வருகிறது. சபரிமலைக்கு செல்லும் தமிழக பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் kerala முதல்வர் அவர்களிடம் பேசி அடிப்படை வசதிகளை பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார் பாஜக மாநில தலைவர் annamalai. அமெரிக்காவில் தற்பொழுது சட்டவிரோதமாக இந்தியர்கள் குடியேறுவது அதிகரித்து வருவதாகவும் இதுநாள் வரை ஏழு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் இந்தியர்கள் அந்நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சங்கீத் உற்சவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சென்னை நீலாங்கரை ஆர்கே கன்வென்ஷன் ஹாலில் இன்று தொடங்கி ஜனவரி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. நாடெங்கும் உள்ள சிறந்த கர்நாடக இசைக்கலைஞர்கள் பங்கு பெற உள்ளனர்.
kerala Sarath December இருபத்தி ஏழாம் தேதி, திருச்சூர் பிரதர்ஸ் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி, ராஜேஷ் வைத்யா, மாண்டலின் ராஜேஷ், மன்னார்குடி வாசுதேவன், ஓஜஸ் அத்யா டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி, விக்னேஷ் ஈஸ்வர் மற்றும் திருவாரூர் பக்தவச்சலம் டிசம்பர் முப்பதாம் தேதி, மஹதி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ராகுல் தேஷ்பாண்டே மற்றும் சந்தீப் நாராயண் ஜனவரி ஒன்றாம் தேதி.
மாலை ஆறு முப்பது மணி முதல் நடைபெறும். பேடிஎம், புக் my ஷோவில் டிக்கெட்டுகள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine triple four zero eight five one three five என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் ஏபிபி செய்தி நிறுவனம் மற்றும் சி ஓட்டர் அமைப்பு இணைந்து கருத்து கணிப்பு. சத்யதேவுடன் நடிக்கும் படத்துக்காக நடிகை பிரியா பவானி சங்கர் வெளிநாடு சென்றுள்ளார். இத்தாலி அருகில் உள்ள பதானியாவில் படப்பிடிப்பு நடந்து வருகிறது. என்னை தனிப்பட்ட முறையில் காயப்படுத்துபவர்கள் சரியும் சரித்திரத்தை நான் எழுதுவேன் என்று தெலுங்கானா மாநிலம் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி புதிய பேருந்து நிலையம் முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். சட்டப்பேரவையின் ஆண்டு முதல் கூட்டம் வரும் ஜனவரி மாதம் நடைபெறும் என தெரிகிறது. இக்கூட்டத்தில் ஆளுநருக்கு அழைப்பு விடுக்கப்படுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், பங்குச்சந்தையில் லாபம், சிறு குறு வியாபாரிகளுக்கு நல்ல நேரம். ரிஷபம், ஆன்மீக பயணம் செல்வீர், எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர். மிதுனம், எதிர்பாராத பணவரவு, பிள்ளைகளால் கவலை. கடகம், நண்பர்கள் உதவியாக இருப்பர், வெளிவட்டார செல்வாக்கு உயரும். சிம்மம், எதையும் கவனமாக செய்ய வேண்டும், பெரிய மனிதர்கள் ஆதரவு உண்டு. கன்னி, எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும், விட்டு கொடுத்து போவது நல்லது. துலாம், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும், நிதானம் தேவை. விருச்சிகம், உடன் பிறந்தவர்களுடன் சிக்கல் தீரும், செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தனுஷு, பேசும்பொழுது மிகுந்த கவனம் தேவை, இல்லையெனில் பிரச்சனை. மகரம், எந்த முடிவையும் யோசித்து செய்தால் நல்லது. கும்பம், வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. மீனம், விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வீர்.